ஏற்படும், பரக்கத்து ஏற்படாது. யோசிச்சு பார்த்தோமா, நம்முடைய குடும்பத்துக்கு பரக்கத்து வேணும் வேணும் வேணும்னு கேட்கக்கூடிய நேரத்தில் சில நேரங்களில் அந்த பரக்கத்து இல்லாம போறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாமே. சூரத்துல் பக்ராவை ஓதாம இருந்திருப்போமே, திருமறை Quran ஐ எடுத்து பார்க்காம இருந்திருப்போமே, அதனால கூட இறைவனுடைய அபிவிருத்தி வராமல் இருக்கலாம் தானே. அப்ப இதை நபி அவர்கள் சொல்கிறார்கள், யார் பக்ரா சூராவை ஓதுகிறாரோ அது அவருக்கு பரக்கத்தை தரும், யார் ஓதாமல் இருக்கிறாரோ அவருக்கு நஷ்டத்தை, பரக்கத்தை இல்லாத ஒரு வாழ்வை தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொல்லி தருகிறார்கள். அதே போன்று போதும் என்ற மனசு வேணும். எனக்கு அது வேணும், இது வேணும், இது வேணும் அப்படின்னு சொல்லி பேராசைப்படுறோமா இல்லையா, அங்கேயும் பரக்கத்து இருக்காதாம். பேராசை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கே அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி இருக்காது, அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்காது. எது அல்லாஹ் தந்திருக்கிறானோ அதை வைத்துக் கொண்டு போதும் என்ற மனதோடு இருக்கிறோம் என்றால் அதுல அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். ஹக்கீம் இப்னு ஹிசாம் எங்கக்கூடிய ஒரு நபி தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறார். அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஏதாவது தாங்களேன். ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறது யாசகம் அல்ல. நபி அவர்கள் மதீனாவுடைய ஜனாதிபதி, ஜனாதிபதிங்கிற அடிப்படையில நபியிடத்திலே அவர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே எனக்கு ஏதாவது தாங்களேன். உடனே ரசூலுல்லாஹ் வந்து கொடுக்குறாங்க. அந்த ஹசானாவில இருந்து, அரசாங்கத்தினுடைய அந்த செல்வத்தில இருந்து வாரி கொடுக்குறாங்க. வாரி கொடுத்ததற்கு பின்னால மீண்டும் ஹக்கீம் இப்னு ஹிசாம் நபியிடத்துல வராங்க. அல்லாஹ்வின் தூதரே இன்னும் கொஞ்சம் தாங்களேன். ஓசிக்கு யாரு கொடுத்தாலும் நமக்கு அது திருப்தி அடையாதானே, இன்னும் கொஞ்சம் கேட்டிருக்கலாமோ. கடன் கேட்கும் போது கூட அப்படித்தான் மனசு வரும். ஒரு ஆள்கிட்ட 10,000 ரூபாய் கடன் கேட்கிறோம், அவர் உடனே 10,000 ரூபாய் தந்துட்டான்னு வைங்களேன், கேட்ட உடனே தந்துட்டாரு. அப்ப என்ன செய்யறது, ஒரு 20,000 ரூபாய் கேட்டிருக்கலாமோ, தப்பு பண்ணிட்டோமாடா, 10,000 ரூபாய் கேட்டோமே. மனுஷனுடைய இயல்பு, அந்த குறைய கேட்ட உடனே உடனே கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலா கேட்கணும்ல. அதே மாதிரி ஒண்ணு இலவசமா கிடைக்குது அப்படின்னா அதை வச்சு திருப்தி பட மாட்டோம், இன்னும் கொஞ்சம் கேட்போமே. ஹக்கீம் இப்னு ஹிசாம் நபியிடத்துல கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே இன்னும் கொஞ்சம் தாங்களேன். ரசூலுல்லாஹ் மீண்டும் கொடுக்குறாங்க. திரும்பவும் வருகிறார் ஹக்கீம் இப்னு ஹிசாம், அல்லாஹ்வின் தூதரே இன்னும் கொஞ்சம் தாங்களேன். அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா ஹக்கீம், ஹக்கீமே, இந்த பொருளாதாரம் என்பது ஹலிரத்துன் ஹுல்வத்துன், அது பசுமையானதும் இனிப்பானதும் ஆகும். நீ வாங்கிட்டே இருக்கிறிய, செல்வம் வேணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து வந்து கேட்கிறிய, உன்னுடைய மனசை அப்படியே மாற்றும் இந்த செல்வம். அது அவ்வளவு பசுமையானது, யாரும் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு செல்வம் இல்லை. 10 ரூபாய் இருந்தாலும் இன்னொரு 10 ரூபாய் வேணும், 10 கோடி இருந்தாலும் இன்னொரு 10 கோடி வேணும். இப்படித்தான் நபி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த செல்வம் என்பது பசுமையானது, இனிப்பானது, அது வேணும் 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 வேணும், அப்படித்தான் உன்னுடைய மனசை தூண்டிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அப்பதான் சொல்றாங்க, யார் இந்த செல்வத்தை அவர் போதும் என்ற மனதோடு அவர் எடுத்துக்கொள்கிறார் என்றால் யுபாரக் ஃபீஹி, அதிலே அவருக்கு பரக்கச் செய்யப்படும். எவ்வளவு வந்தாலும் இது எனக்கு போதும், 10 ரூபாய் வந்தாலும் எனக்கு இது போதும் என்று ஒருவர் அது போதும் என்ற மனதோடு இருக்கிறார் என்றால் அதிலே அவருக்கு பரக்கச் செய்யப்படுகிறது. யார் அந்த மனசு இல்லாம பேராசைப்பட்டு இன்னும் வேணும் இன்னும் வேணும் நினைக்கிறாரோ அவருக்கு அதிலே பரக்கத்தே இருக்காது. ரசூலுல்லாஹ் இதை சொல்றாங்க. நடைமுறையில இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், ஒரு சின்ன வருவாயில, ஒரு 100 ரூபாய் வருவாயில தன்னுடைய குடும்பத்தை அப்படியே அவன் வாழ வைப்பான். இன்னைக்கும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான். எனக்கு எது அல்லாஹ் இன்னைக்கு ரிசுக்கு தந்திருக்கிறானோ அது எனக்கு போதும். அந்த போதும் என்ற மனசுல 7 பேர் 8 பேர் அந்த 100 ரூபாயில சாப்பிடுவான். இன்னும் கொஞ்சம் பேர் நீங்க பாருங்களேன், வீடு ஃபுல்லா பணமா கொட்டி இருக்கும், இடமெல்லாம் வாங்கி போட்டிருப்பான், ஊரு ஃபுல்லா இவன் சொத்து தான், ஊரு ஃபுல்லா இவன் வீடு தான். இருந்தாலும் இன்னும் 4 வீடு வாங்குங்க, போதும் என்ற மனசு இருக்கா? ஒரு பரக்கத்து இருக்குதா? ஒரு அபிவிருத்தி இருக்குதா? அல்லாஹுடைய அருளை பெற்றவன் என்று இவனை சொல்ல முடியுமா? ஆனா நபி அவர்கள் இங்கே தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு மனுஷன் எவ்வளவு இருந்தாலும் அது சின்னதோ பெருசோ இது எனக்கு போதும், அதுல அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். ஒவ்வொரு நேரத்திலும் இதை நீங்க பார்க்கலாம். வேணும் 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 அப்படின்னு பேரசப்பட்டு போனோம் என்றால் அதுல பரக்கத்து இருக்காது. எவ்வளவு கொடுத்தாலும் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படிதான் கேட்பான். ஆனால் இந்த செய்தியை சொன்ன உடனே ஹக்கீம் இப்னு ஹிசாம் நபி தோழர் இல்லையா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஹக்கீம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இறைவன் மீது ஆணையாக என்னுடைய உயிர் பிரிகின்ற வரையிலையும் இனிமேல் அடுத்தவரிடத்தில் ஒரு பைசா கூட நான் கேட்கவே மாட்டேன். அவர் சொல்லுகிறார். சொல்லிவிட்டு அப்படியே திரும்பி விடுகிறார். நபி அவர்கள் வஃபாத்து, அவங்களுடைய காலம் முடிஞ்சு போகிறது. அதற்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலம் வருகிறது. அபூபக்கர் ஹக்கீமை கூப்பிட்டு, அரசாங்கத்தினுடைய செல்வங்கள் இருக்கிறது, உங்களுடைய பங்கை வாங்கிக்கிடுங்கிறாங்க. இலவசமாக இல்ல, அரசாங்கத்துல செல்வம் இருந்தால் அன்னைக்கு அந்த முஸ்லிம் மக்களுக்கு வாரி வாரி கொடுப்பாங்கல்ல, அப்படி வாரி வாரி கொடுக்கின்ற பொழுது ஹக்கீமுடைய பங்கு இருக்கிறது, அதை வாங்கிட்டு போங்க. ஹக்கீம் சொல்றாங்க, வாங்க மாட்டேன், நான் ரசூலுல்லாஹ்ட்ட உறுதிமொழி கொடுத்துட்டேன், இப்ப எனக்கு அது தேவையில்லை, ஒரு பைசா வாங்கல. அதற்கு பின்னால அபூபக்கருடைய காலம் கழிகிறது, உமருடைய ஆட்சி வருகிறது. உமரும் கூப்பிடுறாங்க, ஹக்கீமே உங்களுடைய பங்கு இருக்கிறது, வாங்கிட்டு போங்க. அப்பவும் மறுத்துறாங்க. அந்த நேரத்தில் தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய ஆட்சி மேல எந்த குறையும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக மக்கள் அத்தனை பேர்களுமே உமர் அவங்க அழைச்சிட்டு சொல்றாங்க, தெரிந்து கொள்ளுங்கள், ஹக்கீமுடைய பங்கை நான் கொடுத்தேன், அவர்தான் வாங்க மறுத்து விட்டார், என் மேல எந்த தப்பும் இல்லை, ஒரு ஆட்சியாளர்லாம் இப்படி இருக்கணும். 4 பேருக்கு கொடுத்துட்டு 4 பேருக்கு ரோட்ல விடுறானே அவன ஆட்சியாளன். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஹக்கீமுக்கும் கொடுக்குறாங்க. அவர் வாங்க மறுத்து விட்டதுனால உமர் மேல கோபம் வந்துடக்கூடாது, இவர் ஆட்சி சரியில்லை என்று சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி மக்கள்கிட்ட வெளிப்படைத்தன்மையாக இதுதான் நிலைமை. கடைசி வரை வாங்கல. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஹக்கீம் அவர்கள் வறுமையில சொல்றார்களா? சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்தார்களா? யாரும் கொடுத்ததை வாங்காதனால அவர் வறுமையில அப்படியே தள்ளாடி இறந்து போயிட்டாரா? நபி அவர்கள் சொன்னார்கள் அந்த ஒரு வார்த்தை, நமக்கு எது வருகிறதோ அதை நாம் எடுத்துக்கொண்டால் இறைவன் தந்ததை வைத்துக் கொண்டே போதும் என்ற மனசுல இருந்தால் இறைவனுடைய பரக்கத்து இருக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அந்த பரக்கத்து அதுலதான் வாழ்ந்தாங்க கடைசி வரை. போதும் என்ற மனசு இல்லாம வேணும் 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 நினைச்சா அகாவு புடிச்சு போய் அலைவார்கள் என்று சொல்லுவாங்களே, அதை மாதிரி இருந்தா இறைவனுடைய பரக்கத்தை ஒரு காலத்திலையும் கிடைக்காது. வேற வேற Hadhees ல நபி அவர்கள் சொல்வார்கள், இந்த அகாவு புடிச்சு வேணும் வேணும்னு பேராசை புடிச்சு அலையக்கூடிய மனுஷனுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ். என்ன உதாரணம் தெரியுமா? ஒருத்தன் சாப்பிட்டுட்டே இருக்கிறான், இன்னும் சாப்பிடுறான், இன்னும் சாப்பிடுறான், கடைசி வரையும் வயிறு நிரம்பாது. இவனை மாதிரிதான் இவன். சாப்பாடு எவ்வளவு? ஒரு பிளேட்டு சாப்பிடலாம், நல்லா சாப்பிடக்கூடியவனா இருந்தா 2 பிளேட்டு சாப்பிடுவான். எத்தனை பிளேட்டு வச்சாலும் உள்ள போய்கிட்டே இருக்குதுன்னா போதும் என்ற மனசே வரமாட்டேங்குதுன்னா, கொண்டாப்பா கொண்டாப்பா எல்லா சாணையும் கொண்டா என் வயிற்றுல தட்டணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். எல்லாரும் பந்தி முடிச்சு போனதற்கு பின்னாலையும் எனக்கு இன்னொரு சகனம் வேணும்னு கேட்டுட்டே உட்கார்ந்தேன். இவனை மாதிரிதான்டா இவன், இவனை மாதிரிதான் ரசூலா உதாரணம் சொல்லி சொல்றாங்க. இந்த பேராசைப்படுறான இத மாதிரி பந்தியில உட்கார்ந்துகிட்டு எந்திக்காம இருக்கிறானே, 40 பந்தி முடிச்சாலும் 41வது பந்திக்கு இவன் உட்கார்ந்துட்டு இருக்கிறானே, இது மாதிரிதான் பேராசைப்பட்டவன். ஏன் பரக்கத்து இல்ல? நமக்கு பரக்கத்துனா என்ன? ஒரு கவலம் சாப்பாடு போனாலும் அப்படி அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிறவன் இதான பரக்கத்து. 4 பிளேட் உள்ள தள்ளினாலும் எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்றானே, இதான பரக்கத்து இல்ல. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பாக்குறோமா இல்லையா? 2 இட்லி சாப்பிட்டுட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்கிறான். நோய்க்காக அப்படி இல்ல, அவன்கிட்ட அவ்வளவுதான் வருமானம் இருக்கிறது. அந்த வருமானத்துக்கு தக்குன இவ்வளவுதான் வச்சு வாழ்றான். 100 கிராம் கறி வாங்கி சாப்பிடுறாங்களங்க, வருமானம் இல்லாதனால 100 கிராம், வெறும் 100 கிராம், 200 கிராம், ஒரு 30 ரூபாய்க்கு கறிதா அப்படின்னு வாங்கி சாப்பிடுறாங்களே, செத்து போயிட்டாங்களா? அதுல அல்லாஹ் பரக்கத் தரலையா? அவனும் ஆரோக்கியமாக இருக்கிறானே, நல்ல நிலையில இருக்கிறானே, யார்ட்டையும் யாசகம் கேட்கலையே. எத்தனையோ குடும்பத்தை இன்னைக்கும் கண் முன்னால பார்க்கலாம். யார்ட்டையும் கேட்காம கையேந்தாம என்கிட்ட இருக்கக்கூடிய வருமானம் இவ்வளவுதான்ப்பா, 100 ரூபாய்க்கு எனக்கு கறியுதா, 100 ரூபாய்க்கு எனக்கு பருப்பு தா, அல்ல 100 ரூபாய்க்கு இந்த பொருளை தா, எனக்கு அது போதும் என்று நினைக்கிறானே, இன்றைக்கும் வாழுகிறான்.
நபி அவர்கள் சொல்லி தருகிறார்களே அந்த பரக்கத்து, அந்த அபிவிருத்தி. ஆனா மற்றவர்களை நீங்க இன்னொரு சைட நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவுக்கு வாங்கினாலும் காண மாட்டேங்க. இறைவனுடைய அருள் இல்ல, இறைவனுடைய பரக்கத்து இல்ல என்பது இதன் மூலமாக தெரியத்தானே செய்கிறது. ஒரு மனுஷனுக்கு அல்லாஹ் சோதனையை தருவான். அந்த சோதனையை ஒருவன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அங்கேயும் அல்லாஹ் பரக்கத் செய்ய மாட்டான். முஸ்னத் Ahmed ல இடம்பெறுகின்ற ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இன்னல்லாஹ இப்தலா யப்தலி அப்தஹு, அல்லாஹ் தன்னுடைய அடியாரை சோதிக்கிறான். பிமா கஸமல்லாஹு லஹு, அவனுக்கு எதையெல்லாம் அல்லாஹ் வாரி வாரி கொடுத்திருக்கிறானோ அந்த செல்வத்தை வைத்து இறைவன் அவனை சோதிக்கிறான். யார் அந்த சோதனையை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். ஒமல்லம் எர்ல, யார் இறைவனுடைய சோதனையை ஏற்றுக்கொள்ளாமல் அப்படியே அழுது புலம்பி நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு கடவுளா அப்படின்னு வேறு வார்த்தையில அவன் பேசுகிறானோ அவனுக்கு அங்க பரக்கத்து இல்லை. இதெல்லாம் ரசூலா சொல்லித் தருகிறது. சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில யதார்த்தமாகவே பார்க்க முடியும். ஒரு நோய் அல்லாஹ் தந்துட்டான், அந்த நோய்க்காக வேண்டி இறைவன் தந்ததை என்று அப்படியே பொறுமையா இருங்க, குணமாகத்தானே செய்து பொறுமையா இருக்குன்னா என்ன அர்த்தம்? அதை அலட்டிக்கிடாம இறைவன் தந்தது என்ற அந்த எண்ணத்துல நாம இருக்கின்ற பொழுது அதுல அல்லாஹ் ஒரு ஷிஃபாவை தருகிறானே, அதுல அல்லாஹ் ஒரு பரக்கத்தை தருகிறானே. அதே நேரத்தில் இப்படி வந்துருச்சே இப்படி வந்துருச்சே துடியா துடிக்கிறான், அல்லாஹ்வுடைய அந்த விதியை நம்பாமல் போகிறான். அப்ப அவனுக்கு அந்த நோயினாலேயே இறந்து போறாங்களே எத்தனை பேரு. இது மாறி மாறி வருது. ஆனாலும் கூட நபி அவர்கள் சொல்லக்கூடியது, இறைவன் தந்ததை நீ ஏற்றுக்க, அதுல அல்லாஹ் பரக்கத் செய்வான். ஒரு நேரத்தில் சொத்து சுகங்களோடு வீடு வாசலோடு நம்ம வாழ்கிறோம். இன்னைக்கு அந்த வசதி அல்லாஹ் தரல. இருக்கக்கூடிய வீட்டை வித்தோம், நிலத்தை வித்தோம், கடையை வித்தோம். அதனால என்ன, ஒடிஞ்சு போக தேவையில்லையே, நொடிஞ்சு போக தேவையில்லையே. இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய அருளை வைத்துக் கொண்டு இன்னும் வாழலாம வாழ்றாங்களே. அல்லாஹ் நினைச்சா தருவான், நினைச்சா எடுத்துக்கிடுவான். இது அவன் புறத்தில் உள்ள ஒன்று. இறைவன் தரும்போது அதை ஏற்றுக்கொள்றோம். இறைவன் அதை எடுக்கின்ற பொழுதும் அதையும் பொருந்திக் கொள்ளணும்ல. அப்படி பொருந்தி கொண்டால் இறைவனுடைய பரக்கத்து இருக்கிறது. அப்படி பொருத்தி கொள்ளவில்லை என்றால் இறைவனுடைய பரக்கத்து இல்லாமல் போய்விடுகிறது என்று நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் ரசூலா சொல்றாங்க, இன்னைக்கும் உணவு சாப்பிடும் போது சாப்பிடுதோம்ல, சாப்பிடும் போது விரல சூப்புங்க, தட்டை நல்லா வலிச்சு சாப்பிடுங்க ரசூலா சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவும் போடுறாங்க, சாப்பிட்டு முடிச்ச உடனே விரலையும் சூப்பணும், தட்டையும் நல்லா வலிச்சு நீங்க சாப்பிடுங்க. ஏன் அப்படி கட்டளை போடுறாங்கன்னா, நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், அதிலே எந்த உணவில் அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்குது என்று உனக்கு தெரியுமா? சாப்பிடுற பிளேட் நிறைய சோறு இருக்குது, எல்லாமே இருக்கிறது, நீ சாப்பிட்டுட்ட, நீ சாப்பிட்ட உணவில் எல்லாம் இறைவனுடைய பரக்கத்து இருக்குதுன்னு உனக்கு தெரியுமா?
அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருந்தா தானே உடல் ஆரோக்கியமா இருக்கும், வயிறு நிரம்பும். இறைவனுடைய பரக்கத்து இல்லை என்றால் அது எப்படி வயிறு நிரம்ப போகுது? அப்ப ரசூலா சொல்றாங்க, ஒட்ட வழி, நல்ல சூப்பி சாப்பிடு. இதற்கு சயின்ஸ் அடிப்படையில பல்வேறு விளக்கங்கள் இருந்தாலும் நபி அவர்கள் சொல்லி தருகின்ற இந்த செய்தி பரக்கத்துக்குரியது. ஏன்னா நீ சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாட்டுல ஏதாவது ஒரு உணவுல உனக்கு பரக்கத்து இருக்கும், அதை நீ விட்டுறாத. இன்னைக்கு உர்றம அண்டாவுல நிறைய சோறு ஆக்கி சாப்பிடறதுக்கு விருந்தாளியை கூப்பிட்டுட்டு சாப்பிட இல்லை என்றால் சாப்பாடு மிச்சமாகி அதை கொண்டு போய் ஆத்துல கொட்டுதமே, இறைவனுடைய பரக்கத்து வருமா? ரசூலா சொல்றாங்க, நீங்கள் சாப்பிடுகின்ற பொழுது அந்த உணவில் ஒரே ஒரு துண்டு, ஒரே ஒரு பருக்க கீழே விழுந்து விடும் என்றால் அதை எடுத்து சுத்தம் பண்ணி நீ சாப்பிடு. ஏன் தெரியுமா? அப்பவும் இதே வார்த்தையை ரசூலா சொல்லுவாங்க, எந்த உணவில் பரக்கத்து இருக்குது என்று உனக்கு தெரியாது. இன்னைக்கு இறைவனுடைய பரக்கத்தை ஆத்துல கொண்டு போய் கொட்டுதமே, குப்பை மேட்டில் கொண்டு போய் கொட்டுதமே, வெளியில ரோட்ல கொண்டு போய் கொட்டி சீரழிக்கிறோமே. இறைவனுடைய அருள் நமக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதே, அல்லாஹ்வுடைய பரக்கத்து நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதே. ஒரு நேரத்தில் நோயோ நொடியோ வந்துவிட்டால் இறைவன் எனக்கு பரக்கச் செய்யலை என்று கதறி என்ன புண்ணியம்? அல்லாஹ்வுடைய பரக்கத்து ஒரு பருக்கையை நீ விட்டுறாதங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நீ சாப்பிடு, இறைவன் தந்த ரிஸ்க் அது, நீ வீணாக்கிறாத. எத்தனை வீடுகள்ல, எத்தனை கல்யாண வீடுகள்ல இது போன்று இறைவனுடைய பரக்கத்தையும் இறைவனுடைய அருளையும் குப்பையில போடுறோம். யோசிச்சு பாருங்க, பிறகு எப்படி பரக்கத்து கிடைக்கும் நம்மளுக்கு? அல்லாஹ்வுடைய அருளையும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டோம்னா பரக்கத்து கிடைக்குமா? நல்லா விளங்கிடுங்க. பரக்கத்துங்கிறது குறைவான பொருள் இருக்கும், நிறைவான ஒரு வெகுமதி இருக்கும், அதுக்கு பேர் தான் பரக்கத்து. ஒரு கவளம் உணவாக இருந்தாலும் அது சாப்பிட்ட உடனே நம்முடைய வயிறு நிரம்புத, இதுக்கு பேர் தான் பரக்கத்து. அப்ப இறைவனுடைய பரக்கத்து என்பது அல்லாஹ்விடத்தில இருந்து வரக்கூடிய ஒவ்வொன்றும், அதை வீணடிக்க கூடாது. இத மாதிரி காரியங்கள் செய்கின்ற பொழுது அல்லாஹ் நாடினால் இதனாலும் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பரக்கத்து இல்லாமல் போய்விடும். உணவை வீண் விரயம் செய்வது அது பரக்கத்து இல்லாமல் ஆக்கிறோம். கொடுக்கல் வாங்கல முறையற்றத்தனமாக நடக்கிறோம் என்றால் அது பரக்கத்து இல்லாமல் ஆக்கிறோம். பேராசையோடு நாம நடக்கிறோம் என்றால் அது பரக்கத்து இல்லாமல் ஆக்கிறோம். இது போன்ற எண்ணற்ற செயல்களை சொல்றாங்க. நமக்கு இறைவனுடைய பரக்கத்து வேணும், அது இல்லை என்றால் வாழ முடியாது. அந்த பரக்கத்தை உதாசீனப்படுத்தாம இறைவனுடைய அருளோடு நாம வாழ்வோம். வல்ல அல்லாஹ் நம்ம கேட்டு அடிப்படையில் செயல்பட அவன் அருள் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Allah.